ஆமென். வேதனை மேல வேதனை, பிரச்சனை மேல பிரச்சனை, போராட்டத்துக்கு மேல போராட்டம், பிரதிகூலத்துக்கு மேல பிரதிகூலம், இது நடுவில் என்னால நிக்க முடியாது என்று சொல்லி அதற்கு பயந்து ஓடிக்கொண்டிருக்கிறாயோ? நல்ல கவனமா கேளுங்க. தேவன் நம்மை பிரச்சனைகளுக்குள்ளே வைத்திருப்பது பிரச்சனை நம்மை மடங்கடிப்பதற்கல்ல, நாம் அந்த பிரச்சனைகளை மடங்கடிப்பதற்கு. சத்துருக்களின் நடுவிலே தேவன் நம்மை வைத்திருப்பது சத்துருக்களால் நாம் மடங்கடிக்கப்படுவதற்கல்ல, நாம் சத்துருக்களை மடங்கடிப்பதற்கு. சபையே, இந்த ராத்திரி வேளையில கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிற அன்பு சபையே, அன்பு சகோதர சகோதரி, இந்த பிரதிகூலங்கள் நடுவிலே கர்த்தர் வைக்க தேவன் நம்மை வைத்திருக்கிறார் என்றால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். தாவீது சொல்லுகிறான், சத்துருக்களின் இஷ்டத்துக்கு நீர் விட்டு கொடுக்க மாட்டீர். சத்துருக்களின் இஷ்டத்துக்கு விடுவதற்கல்ல தேவன் இது நடுவிலே உன்னை வைத்திருப்பது. தேவன் ஒவ்வொரு நாளும் உன்னை நிற்க வைத்திருப்பது. நீ நில்லு, நீ ஓடி போகாத. அவன் ஓடுறான், இவன் ஓடுறான், அவன் இதுக்கு பயந்து ஓடுறான், இவன் இதுக்கு பயந்து ஓடுறான். நீ அப்படி ஓடக்கூடாது சம்மாவே, நீ நிக்கணும். காரணம், ரட்சிப்பை நடப்பிக்கிற ஒருவர் பரலோகத்தில் இருக்கிறார். உனக்கா யுத்தம் செய்கிற ஒருவர் பரலோகத்தில் இருக்கிறார். இந்த ராத்திரி வேளையில் கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிற, பெலிஸ்திய ஆவியை மடங்கடிக்க, நன்மைகளை சுதந்திரிக்க விடாதபடி, குடும்பத்தில் ஆனாலும் சரி, ஆமென், சபையில் ஆனாலும் சரி, நமக்காய் தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள், நமக்காய் தேவன் வைத்திருக்கிற நன்மைகள் இன்னைக்கு இருக்கு. சிறுபயிர் நிறைந்த வயல் இருக்கு. ஓகே, அதனால உனக்கு அது உனக்கு ஆசீர்வாதமா இருந்துச்சான்னு கேட்டா இல்ல, சுதந்திரிக்க முடியல, தடையா இருக்கு. இன்னைக்கு நிறைய நிறைய காரியங்கள் இருக்கு, நமக்கென்று நிறைய இருக்கு, வீடு நிறைய ஆகாரம் இருக்கு, ஆனா சாப்பிட முடியுதான்னு கேட்டா இல்ல, சாப்பிட முடியல. நல்ல பெட் இருக்கு, ரூம்ல நல்ல ஏசி இருக்கு, தூக்கம் வருதா? இல்ல, தூக்கம் வரல. எதுங்க ஆசீர்வாதம்? சிறு பயிர் நிறைந்த வயல் இருப்பது ஆசீர்வாதம் இல்ல, அதை நாம பறித்து நம்மால சாப்பிட முடிகிறதா? அதை நம்மால சுதந்திரிக்க முடிகிறதா? அதுதாங்க ஆசீர்வாதம். இன்னைக்கு அநேக நன்மைகள் இருக்கிறது, தேவன் தந்த வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது, நன்மைகள் இருக்கிறது. தேவன் நமக்காய் அனுபவிக்கும்படிக்கு தேவன் தந்த அநேக சுதந்திரம் இந்த பூமியில தேவன் நமக்கு வைத்திருக்கிறார். ஆனால் இன்னைக்கு அனுபவிக்க விடாதபடிக்கு, அதை விட்டு நம்மை துரத்தும்படிக்கு பெலிஸ்தியன் கூட்டம் கூடுகிறார். பெலிஸ்திய வல்லமை செயல்படுகிறது. இந்த ராத்திரி வேளையில கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நமக்கு ஒரு பெரிய ரட்சிப்பை நடப்பிக்கிற ஒரு தேவன் பரலோகத்தில் உண்டு என்பதை இந்த ராத்திரி வேளையில நீ அறிந்து கொள். அதற்காக என்ன செய்ய வேணும்? நீ நிக்கணும், நீ நிக்கணும். தேவன் என்ன சூழ்நிலையில வச்சிருக்கிறாரோ அது நடுவில் நிக்கணும். ஆமென். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு புறப்பட்டார்கள். புறப்பட்ட போது அவர்களுக்கு முன்பதாக செங்கடல் தடையாக நின்றது. பார்த்துட்டே இருக்கிறாங்க. பின்னாடி பார்வோன் சேனை வருகிறான். எகிப்துல இருக்கும்போது ஆளோட்டிகளை வைத்து தான் பிரச்சனை பண்ணான். ஆனா எகிப்தை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் மொத்த சேனையே வந்துட்டு ஆமென். ரட்சிக்கப்படுவதற்கு முன்னாடி சின்ன சின்ன பிரச்சனை தான் இருந்துச்சு. ரட்சிக்கப்பட்ட பிறகு மொத்த பிரச்சனை வருதுனாலே புரிஞ்சுக்கோ, நீ சாதாரண ஆளு கிடையாது, நீ பராக்கிரமசாலி. ஆமென். எகிப்துல இருக்கிறது வரைக்கும் ஆளோட்டிகளை வச்சு தான் அடிச்சிட்டு இருந்தான். எகிப்தை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் பார்வோனே இறங்கி வரான், மொத்த சேனையை வருது. ரீசன் என்ன? இவனை இப்போ ஆளோட்டி வட்டிச்செல்லாம் அடிக்க முடியாது, இவன் சாதாரணமானவன் கிடையாது, இவன் கர்த்தருடைய சேனை. மொத்த பிரச்சனை வந்துட்டு, பிரச்சனை சூழும் போது கலங்குவது இயல்பு. எல்லாரும் அப்படிதான். என்னதான் நான் கத்தி பேசினாலும் எனக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது முதல்ல ஒரு கலக்கம் வரதான் செய்யும். ஆனால் அது நடுவில் கர்த்தர் மோசேயை கொண்டு ஜனங்களோடு பேசின வார்த்தை என்ன தெரியுமா? யாத்திராகமம் பதினான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இந்த இடத்துல கர்த்தர் உனக்கு ஒரு பெரிய ரட்சிப்பை நடப்பிக்க போகிறார். ஆனா இஸ்ரவேல் ஜனமே, நீ நிக்கணும், ஓடக்கூடாது, ஓடக்கூடாது. ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷன் பிரச்சனையை விட்டு ஓடுவதல்ல, பிரச்சனையை துரத்துவது. ஆமே. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். அவன் ஓடி போகணும். ஒரு வழியாய் புறப்பட்டு வருகிற சத்துரு ஏழு வழியாய் ஓடி போகணும்னா நீ நிக்கணும், நீ நிக்கணும். சம்மாவை போல நிக்கணும். திரு அவங்க ஓடுறாங்க, இவங்க ஓடுறாங்க, மெஜாரிட்டி என்ன பண்றாங்கன்னு பார்த்து அதை செய்கிறவன் அல்ல. வேதத்திலே தேவ பிள்ளைகள் எப்படி ஜெயித்தார்கள் என்பதை பார்த்து அதை நடப்பிக்கிறவனே ஜெயத்தை பெற்றுக் கொள்ளுகிறவன், நன்மையை சுதந்திரிக்கிறவன். குடும்பத்தில் அநேக நன்மைகளை காண விடாதபடிக்கு பிசாசானவன் போராடி கொண்டிருக்கிறானா? ஆமென். சபைகளுக்கு விரோதமான போராட்டம், தேவ ஜனத்துக்கு விரோதமான போராட்டம். ஓ வேதனை, அந்த பக்கம் போன வேதனை, இந்த பக்கம் போன வேதனை. பைபிளை கையில் எடுத்தாலே நம்மளை டார்கெட் பண்றாங்க. இப்படி பிரச்சனைக்கு பயந்து நீ ஓடுவதனால சொல்யூஷன் கிடையாது. சம்மாவை போல அது நடுவில் நீ நின்று பாரு, உனக்காய் ரட்சிப்பை நடப்பிக்கிற ஒரு தேவன் உண்டு என்பதை நீ அறிந்து கொள்வாய். ஆண்டவர் அதுதான் மோசேயை கொண்டு ஜனங்களிடத்துல சொன்னார், நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஓடிராதீங்க, பதறிராதீங்க, செதறிராதீங்க. இந்த நாட்களிலே அதிகமாய் சபை ஒருமனப்பட்டு நிற்க வேண்டியது அவசியம். தேவனை உறுதியாய் பற்றி கொண்டு அவரையே நம்பி நிற்கணும், அவருடைய சமூகத்தில் நிற்கணும். ஆமென். கர்த்தர் நம்மை சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து கன்மலை மேல நிறுத்தி நம்முடைய அடிகளை உறுதிப்படுத்தினது எதுக்கு தெரியுமா? நீ நிக்கணும், நீ நிக்கணும். அது நடுவில் சம்மா நின்றான்.
ஆமென். அப்போ ஓடுகிற, ஏன் சம்மாவை பராக்கிரமசாலின்னு சொல்லப்பட்டிருக்கு? அவன் நிக்கிறவன், நிக்கிறவன் பராக்கிரமசாலி. ஆண்டவர் சொன்னார், நீங்கள் நின்று கொண்டு. அந்த இடத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன யுத்தம் பண்ணாங்க? ஒரு யுத்தமும் பண்ணல. ஆனா இஸ்ரவேல் ஜனங்கள் நின்றார்கள். நிற்க வேண்டிய இடத்துல, நிற்க வேண்டிய நிலையில அவர்கள் நின்ற போது கர்த்தர் யுத்தம் பண்ண எழுந்தருளினார். கர்த்தர் கிரியை செய்ய எழுந்தருளினார். என்னை கேட்கிற அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இந்த ராத்திரி வேளையில் இந்த வார்த்தை கேட்கும்படி கர்த்தர் உனக்கு கிருபை செய்ய காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த குடும்பத்தில் கர்த்தர் உன்னை வைத்திருப்பதின் நோக்கத்தை நீ அறிந்து கொள். இந்த தேசத்தில் தேவன் உன்னை வைத்திருப்பதின் நோக்கத்தை நீ அறிந்து கொள். இந்த பட்டணத்தில் கர்த்தர் உன்னை வைத்திருப்பதின் நோக்கத்தை அறிந்து கொள். எல்லாரும் ஓடுவது போல, எல்லாரும் ஓடுவது போல நீ ஓடக்கூடாது. நீ நிக்கணும், நீ நிக்கணும். ஆண்டவர் சொல்றார், நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். அப்போ எல்லாம் செய்கிறது யாரு? கர்த்தர்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.